வீட்டுக்கு மேலே திருப்பி ஏறிட்டு வந்தீங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த மரத்தில் ஏறிட்டீங்க என்னத்துக்குன்னு சொல்லி காட்டுறோம். அப்படியே வாங்க நீங்களும் சேர்ந்து. மேலே சீட்டில் ஏறி இருக்கும். என்னத்துக்கு இந்த மரத்தை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு. இந்த மரம் வந்து Mutur இருக்கு. கிட்ட வந்து இலையை காட்டுங்க. இது வந்து Mutur, அதாவது மலைநாட்டில் வர மரம் தான் Mutur வந்து அழகாக வந்து மாஷால்லான்னு சொல்லி பூத்து காய்ச்சி குலுங்கிட்டு இருக்கு. இந்த மரத்தில் நாங்கள் சொல்கிற பேர் வந்து கடும்புலின்னு சொல்லுவோம். இதில் பழத்தை சொல்லுவோம் கடும்புலின்னு. இதுக்கு உண்மையான பேர் கடும்புலி தானா இல்லை வேறு எதுவும் பேர் சொல்கிறேன்டா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். இந்த பழத்தை வாங்க பார்ப்போம். இந்த மாதிரி பாருங்க, இதுதான் பழம். இதை வந்து எடுத்துட்டு இந்த உள்ளுக்கு சதைரி தானே அதுதான் சாப்பிட்றது. எல்லாமே அந்த காய் பருவத்தில் இருக்கும். முழுசாக பழுக்கையில் பழுத்து அவங்களுக்கு வேறு கலரில் வரும். இதில் இலை இது வந்து Mutur ஒரு மரம் இங்கே இருக்கு. இதே மாதிரி நாலஞ்சு மரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, வேற எங்கே மரம் இருக்குன்னு தெரிஞ்சுதா எங்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான பழங்களை நீங்கள் நேரடியாக மரத்தில் ஏறி பறித்து சாப்பிட்டீங்களான்னு சொல்லி அனுபவம் இருந்தால் அனுபவத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க.
சரி,
பிஸ்மில்லா. இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு. கிழக்கு மாகாணத்தில் எனக்கு தெரிஞ்சு வேற எங்கே இந்த மரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சில வேலை தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ பழங்கள் என்ன மாதிரி அழகாக எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வீட்டுக்கு மேலே திருப்பி ஏறிட்டு வந்தீங்க.
பாருங்கள் பழம் எப்படி இருக்குன்னு. இதில் இலை பூவை பாருங்கள். இதான் இதில் பூ பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. இதில் இலை உங்களுக்கு இலையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. மற்ற மரத்துக்குரிய இலை மாதிரி இல்லை. இலையும் பாருங்கள், இலை எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி வேறு ரம்புட்டான் அப்படி வேறு, அதாவது Mutur இல் கிழக்கு மாவட்டத்தில் இல்லாத மரங்கள் வேற எங்கே இருக்குன்னு சொன்னால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து இன்ஷால்லா போடுறேன். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணாடி வந்து Azam Mobile எடுத்தது நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைன்னு சொன்னால் போய் வாங்கலாம்.